தனுசு ராசிக்கு சூரியனுடைய மாற்றம் மகரத்தில் இருக்கக்கூடிய இந்த தமிழ் மாதம், இந்த தை மாதம் என்ன பலன்கள் அப்படின்னு தனிப்பதிவாக இப்பொழுது நம்ம பார்க்கலாம். ஏனென்றால் தனுசு ராசியுடைய பலன்கள் பொது பலன்களாக கொடுத்த வீடியோவில் விடுபட்டு விட்டது. ஸோ இந்த தனுசு ராசிக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு நல்ல பலனாக இருக்கும் போல இருக்கிறது. இவங்களுக்கு தை மாதத்திற்குடைய முக்கியத்துவமான நிலை, சூரியன் இவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கிரகம். பாக்யாதிபதி 9 குடையவர், அற்புதமான ஒரு நன்மைகளை செய்தாக வேண்டிய ஒரு கிரகம். அவர் செகண்ட் ஹவுஸ்ல இருக்கிறார். ஆனால் தன் வீட்டிற்கு மறைந்திருக்கிறார். அப்படிங்கிறதுனால என்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய பாக்யாதிபதி அற்புதமான யோகங்களையும் நன்மைகளையும் இவர்களுக்கு கொடுப்பார். இந்த தை மாதம் இவங்களுக்கு பெரிய அளவிற்கு வருமானம் உயரக்கூடிய நல்ல நிலை, வெளிநாட்டு வருமானம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆல்ரெடி இவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய வளர்ச்சியான நிலை தொடங்கிய நிலை. கடந்த ஒரு 6-7 மாதங்களாக பணி வருமானம் ஓரளவிற்கு நன்மைகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதம் இவங்களுக்கு ஒரு அற்புதமான பாக்யாதிபதி தனஸ்தானத்தில் இருப்பது, வருமானத்தில் உயர்வு இருக்கக்கூடிய நல்ல நிலை, குடும்ப வாழ்வில் ஒரு பெரிய மகிழ்ச்சி சந்தோஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப வாழ்வை ஒரு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அளவிற்கு ஒரு அடையாளமாக சமுதாயத்தில் பார்க்கப்படக்கூடிய நல்ல நிலைன்னு சொல்லலாம். தந்தையுடைய ஒரு பெரிய சப்போர்ட் உங்களுக்கு பெரிய உதவியாக குடும்பத்தில் இருக்கலாம். தந்தையுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாக இருக்கலாம். பூர்வீக லாபமாகவும் சிலருக்கு ஏற்படலாம். இதெல்லாமே ஒரு எல்லா பக்கத்திலுமே ஒரு பிரமாதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி மாதம் இறுதி வாரத்தில் செவ்வாய் கிரகம் வக்ரகதியிலேயே மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிலை. கடகத்தில் வக்ரமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் நீண்ட நாட்களாக இப்படி கடகத்திலேயே வக்ரமாக இருக்கிறார். வக்ரத்திலேயே அவர் பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்திலேயே மாறக்கூடிய ஒரு நிகழ்வும் இருக்கு. ஜனவரி மாதம் 20ஆம் தேதி மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் சிலருக்கு காதல் தொடர்பான விஷயங்களை திருமணம் போன்ற ஒரு சுப நிகழ்வாக மாற்றிக்கொள்ளலாம். அற்புதமான திருமணத்திற்கு குறிக்கக்கூடிய நாள் குறிக்கக்கூடிய நல்ல நிகழ்வாக இது இருக்கும்னு சொல்லலாம். புதிதாக சிலருக்கு காதல் ஏற்படலாம். 5 குடைய செவ்வாய் கிரகம் 7இல் இருப்பது சில கலவரங்களை கொடுத்து கூட ஒரு சுப நிகழ்வாக அது மாறலாம். அது வக்கரகதியிலேயே இருப்பதனால் எல்லாவற்றிலுமே சற்று நிதானமாக முடிவுகளை எடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் தனுசு ராசிக்கு. பூர்வீகம் பூர்வ புண்ணியம் 5ன்னு சொல்லக்கூடிய வீட்டிற்கு 10ஆம் வீடாக மேஷத்திற்கு திக்பலம் அடையக்கூடிய நிலையில் சூரியன் இருப்பது, அந்த மேஷம் இவங்களுக்கு 5 கூடிய வீடாக வருவது, மேல் படிப்பிற்காக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப லாபமான நல்ல நிலை. நீண்ட நாள் கழித்து இவங்களுக்கு ரொம்ப பிரமாதமான யோகமான ஒரு படிப்பு படிப்பதற்குடைய நல்ல ஒரு அட்மிஷன்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலையாக இது இருக்கும். சிலருக்கு திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இது காட்டக்கூடிய நல்ல பலனாக இருக்கிறது.
மொத்தத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. பல வகையில் கிரகங்கள் இவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டமம் இருந்தாலும் கவலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல பலன். சனி பெயர்ச்சி பலனில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் மூன்றாம் வீட்டிற்கு இன்டர்சேஞ்சாக வரக்கூடிய ராகுவினால் சற்று ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் இருப்பது நல்ல நிலை கொடுக்கும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். இந்த ஒரு மாதங்களில் வரக்கூடிய பலன்களினால் ஒரு வளர்ச்சியான பாதையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவிற்கு சேவிங்ஸ், எதிர்கால திட்டங்களை நீங்கள் நல்ல விதமாக ஒரு ஆக்டிவேட் பண்ணிக்கொள்வது ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். கடந்த காலங்களில் இருந்த அனுபவங்களிலிருந்து மீண்டு வந்தாலும் நீங்கள் நல்ல விதமாக சேமிக்க தொடங்க வேண்டியது முக்கியமான ஒரு பலன். ஏனென்றால் இந்த கார்னர் ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கெல்லாம் ஒரு கோச்சார நிலை சரியில்லைனா கூட நிறைய பிரச்சனைகளை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை போல இருப்பது ரொம்ப ஒரு எவிடென்ஷியலான விஷயமாக நம்ம உணர்கிறோம். இது தனுசுக்கு மட்டும் இல்லாமல் இந்த கார்னர்ஸில் இருக்கக்கூடிய மீன ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி இந்த 4 லக்னங்களில் இருப்பவர்களுக்கும் ஏழாம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்துவிட்டால் கூட அது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு பொது விதி இருந்தாலும் இந்த 7 பாதக வீடு அப்படிங்கிறதுனால மினிமம் ஒரு 15% அதில் குறைய அந்த பாக்கிய பலன்கள் அவங்களுக்கு மைனஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை போல இருப்பது. எப்போவுமே நீங்கள் அலர்ட் மோடில் இருக்க வேண்டும். இதற்கு முன்னர் உங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னாலும் இந்த 7:30க்கு பின்னர் நீங்கள் நிறைய உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்பொழுது இருக்கக்கூடிய நல்ல காலகட்டத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியான நிலை, முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு இந்த 5 கூடிய ஒரு திக்பலத்தோடு அதிகம் ஆண் குழந்தைகள் எதிர்பார்ப்பவர்களுக்கு ஒரு பெரிய யோகமான நல்ல நிலை, நினைத்தது போல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குரிய நல்ல நிலைன்னு சொல்லலாம். ரொம்ப பிரமாதமான வளர்ச்சி, நீங்கள் நல்ல விதமாக அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.